ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சம்மரில் வெயில் காலத்தில் எடுத்துக்கக்கூடிய ரெசிபி தான். கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கேங்க. கம்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் அளவு நீங்கள் ஊற வச்சுக்கலாம். கம்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான கம்பு இருக்குது. நாட்டு கம்புன்னு ஒன்று இருக்குது, முட்டை கம்புன்னு ஒன்று இருக்குது. நான் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா முட்டை கம்பு தான். நாட்டு கம்பு அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை மிக்சி சுற்றலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட இது பண்ணிக்கலாம். பல்ஸ் மோடில் ரெண்டே ரெண்டு இது பண்ணி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் இது மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா உடனே செஞ்சிடணும், இல்லைன்னா பால் இறங்கிரும், கசப்பாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக எடுத்துக்கலாம். ரெண்டு தாட்டி தான் திருப்பி எடுத்தேன். இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் எந்த டம்ளரில் கம்பு எடுத்திருக்கீங்களோ அதே டம்ளரில் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு மூணுங்கிற தண்ணி தான். ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் புதுசாக செய்கிறப்ப கொஞ்சமான அளவுகளில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக வருதா எப்படிங்கிறது தெரியும். அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. ராகி களி நிறைய பேர் செஞ்சுட்டு என்கிட்ட சொல்லியிருந்தீங்க நல்லா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. Thank you. இதுவும் ரொம்ப நல்லா வரும், பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். வெயிலுக்கு உப்பு போட்டால் புளிச்சு போயிருங்க. அதனால் நம்ம உப்பு போட போகிறதில்ல. ஒருவேளை நீங்கள் உப்பு போடுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா கொதி வரணும். கொதி வரத்துக்கு முன்னாடி நல்லா மிக் கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சீக்கிரம் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கரண்டி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதே மாதிரி பண்ணலாம். நல்லா தலை பலன்னு கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் பார்க்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக கட்டி பிடிச்சிரும். கட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு சில இடத்துல கட்டி பிடிச்ச இடத்துலலாம் சரியாக வேகாது. நம்ம கூழுக்கு கரைக்கிறப்ப கட்டி கட்டியாக இருக்கும். நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா திக்காயிருச்சு. தண்ணி சுண்டி நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. கம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம கம்மங்கூழுக்கு செய்கிறப்ப நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. குண்டா வந்து நல்லா அகலமாக இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா குறுகலாக வச்சிட்டிங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு மேலே எந்திரிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக சொல்கிறேன். அவ்வளோதாங்க. நல்லா தலைபுலன்னு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். மேலே நல்லா புசு புசுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் ப்ரெஷர் போட்டுக்கலாம், விசில் போட்டுக்கலாம்.
விசில் போட்டதுக்கப்புறமா அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சவுண்டெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை அப்படியே விட்டுருங்க. இதுவும் கரண்டி போட்டு கிளற வேண்டாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம குக்கர் மூடி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி அதில் விழுந்து தான் இருக்கும். ஸோ ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம கரண்டி போட்டு கிளறப்ப அப்படியே அழகாக வருங்க கேக்கு மாதிரி. நீங்கள் தண்ணியோட அளவு மட்டும் கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா போதும், எதுவும் அடி பிடிக்காது. நம்ம சவுண்டும் விட போகிறதில்ல. லோ ஃப்ளேமில் பத்தே பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா போதும். ரொம்ப சூப்பராக வருங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட், ஈஸியான மெத்தடும் கூட. பிகினர்ஸ் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. கை ரெண்டு கையும் தண்ணியில் நனைச்சிட்டு இதே மாதிரி பால் மாதிரி உருட்டிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம உருண்டை பிடிச்ச கம்மங்க உருண்டை கம்பு உருண்டை வந்து அதில் நம்ம போட்டுக்கலாம். நம்ம தண்ணி தொடுறப்ப பார்த்தோம் அப்படின்னா நல்லா அழகாக வரும் உருண்டை, விரிசலே இல்லாமல் வரும். நம்ம ஒரு ஒரு உருண்டை எடுக்கிறப்பையும் தண்ணியில் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா உருண்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியில் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் கம்பு தான் கம்பு தான் நான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ உருண்டை நமக்கு வருதுன்னு. நம்ம இந்த மாதிரி குக்கரில் செய்கிறப்ப தண்ணி விடுறதோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். பாருங்கள் நல்லா வருதுங்க. கம்பும் சீக்கிரத்தில் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் குக்கிங் டைம், நல்லா குக் ஆகிடும். நம்ம கடையில் போய் கம்மங்கூழ் செஞ்சு குடிக்கிறதுக்கு வாங்கி குடிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு டம்ளரில் ரெண்டு டம்ளர் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா மூணு நாள் நாலு நாள் கூட வச்சுக்கலாம். குக்கர் பாருங்கள், அடி பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா குக்கரில் இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்காதுங்க. நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணி பாருங்கள். அந்த கம்பும் நல்லா பதமாக வெந்து வந்துடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப, நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த காஞ்ச மாதிரி தன்மையே இருக்காது. நமக்கு பார்த்திங்க அப்படின்னா நாலு உருண்டை நல்லா தாராளமான உருண்டையாக கிடச்சிது. சின்னதாக ஒரு உருண்டை கிடச்சிது. நீங்கள் ஒரு டம்ளர் போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு வரும்.
அதே மாதிரி நீங்கள் கம்பு கடையில் வாங்குனீங்கன்னா நல்லா அரித்து க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். யார் வேணாலும் செஞ்சு பார்க்கலாம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நமக்கு அஞ்சு உருண்டை கிட்ட கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கெட்டியான தயிர் இல்லைன்னா மோர் உப்பு போட்டு நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கலாம். கையிலேயே கரைச்சிக்கலாங்க, மிக்சிலலாம் போட வேண்டாம். இதுக்கு சைட் டிஷ்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். மாங்காவும் வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.